என்னது போடுறது இப்போ? இதுக்குள்ளே என்னென்ன போட்டுக்கிறப்போ?
அரிசி மாவு, மிளகாய்.
அரிசி மாவு, மிளகாய், அப்புறம்
மிளகாய், உப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம்.
இது இந்த இதுக்கு பேர் மேலே இருக்கிறது என்னது?
ஓமப்பில்
ஓமப்பில்.
ஓமப்பில் நல்ல.
மிளகாய், அரிசி, ஓமப்பில் ஆட்டி இருக்குது மாவு.
நீ ஆட்சி எடுத்துக்கிறியா? ஆட்சி எடுத்துக்கிறியா?
இங்கே வா சந்தி, இது புடி வா. உள்ளே போட்டு பிசைகிறது தானே?
ஆ ஆ.
பூராத்தையும் விட்டுக்க போட்டுறது தானே?
ம் ம்.
ஏற்கனவே தண்ணி எச்சா இருக்க மாட்டேங்குது.
சரியாக தான் இருக்கு.
அம்மா, மாவு வரல.
பரவாயில்ல.
வருமா? வரல வரல. வந்துச்சா?
மாவு 3 கிலோ போட்டாங்களா?
ம் ம்.
அப்புறம் 1 கிலோ கம்மி பண்ணி எடுத்துட்டியா?
அதெல்லாம் யூஸ் பண்ணவே பொட்டுக்கடலை தானே போட்டுக்கிறோம்.
ஓ, இப்போ இது பொட்டுக்கடலை தான் இப்போ அரைச்சி போட்டுருக்குறதா?
ம்.
அப்புறம் மாவு எப்போ போடுறது?
லட்டுக்கு.
அது லட்டுக்கா? நானும் கூட.
லட்டுக்கு அம்மா லட்டுக்கு.
ம். தங்க லட்டு சாப்பிடுங்களா?
ஆ.
தங்க லட்டு சாப்பிடுங்களா?
ஆ, லட்டு சாப்பிடும், லட்டு சாப்பிடும், லட்டு சாப்பிடும்.
தண்ணி ஊற்றலின்னு ஊற்றிக்கங்க.
கோட்டி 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 கோட்டி.
சத்தம் போட்டு பார்த்தேன்.
ம். எதுக்கு சண்டை போடக்கூடாது? ஏ, எதுக்கு சண்டை போடக்கூடாது?
ம்.
ம், போதுமா?
ம். சாப்பிட்டா வர வரைக்கும்.
ம், இப்படி கிட்ட கூட உள்ளுக்குள்ளே தெரியுற மாதிரி வை.
தண்ணி அட்டுக்கோ. தண்ணிரா தண்ணிராமா, தண்ணிரா தண்ணிராமா, தண்ணிரா தண்ணிராமா, தண்ணிரா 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 தண்ணிராமா, தண்ணிரா தண்ணிராமா. ஓ. டக்கு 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 டக்கு. O P Q R H G W W X Y Z K M O B U R S T W H K H.
ஆமாம்.
எதுக்கு ஃபோட்டோ எடுக்கணும்? ஃபோட்டோ எடுக்கணுமா? அம்மா, அம்மா, நான் அப்படி துட்டிட்டேன்.
புண்ணா புண்ணா சோறா? கேள்வி தள்ளி விட்டுச்சா? தள்ளி விட்டுச்சா? தள்ளி விட்டுச்சா? ஆ? அதான்.
ஆமாம்.
மாமா.
போதுமா தம்பி?
ம்.
போதும் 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 போதும். அம்மா, நானும் மாவு. ஆ. அம்மா அம்மா, நானும் மாவு பேசிக்கிறேன்.
நீங்கள் தடத்தில் போட்டு பேச.
வாயில் வைக்கக்கூடாது.
வாயில் வச்சிடாதீங்க.
பச்சை மாவு தின்னா வயிறு வலிக்கும்.
பச்சை மாவா?
பச்சையாக்குதுல்ல, அப்புறம் வயிறு கட்டிடு, வயிறுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடு.
அம்மா, இங்கே போய் கிளம்புட்டு. கலக்கி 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 பானை நீங்க மட்டும்.
ஆமாம், நல்லா நைஸாகி போச்சு.